ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு உண்டான இன்றைய ராசி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இன்று நீங்கள் எந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டுமென்று தெரியப்படுத்துகிறது மற்றும் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்வீர்களா அல்லது உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருப்பதாக தெரிகிறதா என்று இந்த ராசி பலனில் பார்க்கலாம். முதலாவதாக மேசம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சி இல்லாததற்கு உங்கள் நோய்தான் காரணமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மீண்டும் மகிழ்ச்சி ஏற்படுத்த அதை நீங்கள் வென்றாக வேண்டும். அதிக சக்தியை செலவிடும் இன்னொரு நாளாகவோ எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதாகவும் இந்த நாள் இருக்கும். உங்கள் குடும்பத்தினர் சொல்லும் எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்காமல் போகலாம். ஆனால் அவர்களின் அனுபவங்களிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வேலையில் அழுத்தம் அதிகமாவதால் மனதில் கலக்கம் அதிகமாகும். இந்த நாளின் பிற்பகுதியில் ரிலாக்ஸாக இருங்கள். குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்தும் போர்க்கால சகாக்களிடமிருந்து குற்றச்சாட்டுகளை கொண்டு வரும். உங்கள் வாழ்வில் யார் குறுக்கிட்டாலும் பணியுடன் பொறுமையுடனும் இருப்பது நல்லது. உங்களுக்கு மிக சிலருக்கு மட்டுமே தெரியும். உங்கள் திருமண வாழ்வில் இன்று நீங்கள் தனிமையை விரும்பக்கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் சாம்பல். பரிகாரம் கருகொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையில் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் சிந்தனைகளில் குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசேஷமான ஒருவரை நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்வார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பண வரவு வந்து கொண்டிருக்கும். நெருங்கிய நண்பர்களும் பார்ட்னர்களும் குற்றம் காண்பார்கள். உங்கள் வாழ்க்கை கடினமாக இலையுதிர் காலத்தில் மரத்திலிருந்து விழும் இலையை போன்றது. உங்களின் காதல் வாழ்க்கை புதிய பிசினஸ் பார்ட்னர்ஷிப் பற்றி பரிசீலிப்பவராக இருந்தால் எந்த வாக்குறுதியும் தருவதற்கு முன்பு உண்மைகள் அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். வரி மற்றும் காப்பீட்டு விஷயங்களில் சிறிது கவனம் தேவை. உங்கள் துணையின் கடுமையான பக்கத்தை இன்று நீங்கள் கண்டு அதனால் வேதனைப்படக்கூடும். உங்கள் உறுதியான மனநிலையை இன்று நீங்கள் காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் நிறம். உங்களுக்கான பரிகாரம் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று பூந்தி மற்றும் லட்டு பிரசாதம் வழங்குவது உங்கள் குடும்ப வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும்.
அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ரிலாக்ஸ் செய்வதற்கு நெருங்கிய நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். முக்கியமான பர்ச்சேஸ்களை சௌரியமாக செய்வதற்கு ஏற்ப நிதி நிலைமை இப்பொழுது உங்களுக்கு மேம்படும். தூரத்து உறவினரிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி வந்து சேரும். மொத்த குடும்பத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். உங்கள் அன்புக்குரியவர் சற்று எரிச்சலாக இருப்பார். அது உங்கள் மனதில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். வேலையில் தொழில் செய்யும் போ போக்கு உங்களுக்கு பாராட்டை பெற்றுத்தரும். நீங்கள் திருமணமாகி குழந்தைகளை பெற்றிருந்தால் அவர்கள் உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்க முடியாததால் அவர்கள் இன்று உங்களிடம் புகார் செய்யலாம். உங்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் திருமண வாழ்வில் சிக்கல்களை ஏற்படுத்த முயற்சி செய்வார்கள். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் தங்க நிறம். உங்களுக்கு பரிகாரம், உங்கள் வீட்டு அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு வீற்றிருக்கும் தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் அதிகரிக்கும். அடுத்தது கடகம் ராசி அன்பர்களே, இன்று சிக்கலான சூழ்நிலையை சந்திக்கும் போது உங்களின் மன உறுதிக்கு பரிசு கிடைக்கும். உணர்வுபூர்வமான முடிவு எடுக்கும்போது நிதானத்தை இழந்துவிடக்கூடாது. செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய செலவில் ஊதாரித்தனம் செய்யாதிருக்க முயற்சி செய்யுங்கள். தூரத்து உறவினரிடம் இருந்து வரும் எதிர்பாராத தகவல் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்கள் அழைப்பை இழுத்தடித்து பார்ட்னரை வெறுப்பேற்றுவீர்கள். உங்கள் வேலை இன்று பலரும் பாராட்டும் வகையில் இருக்கும். கடந்த சில நாட்களாக மிகவும் பிஸியாக இருந்தவர்கள் இன்று சற்று ஓய்வெடுக்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் கருநீலம். உங்களுக்கு பரிகாரம், ஒரு கிண்ணத்தில் நாய்க்கு பாலை குடிக்க கொடுக்கவும். இதனால் உங்கள் காதல் உறவு மிகவும் நன்றாக இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி அன்பர்களே, இன்று அழுத்தம் காரணமாக சிறிது நோய் ஏற்படலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் அமர்ந்து ரிலாக்ஸ் செய்து கொள்ளுங்கள். வங்கி டீலிங்கை மிக கவனமாக கையாள வேண்டும். மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மற்றும் முக்கியமானவர்களுடன் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகள் சரியான வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. உங்கள் இமேஜை ஒருவர் கெடுக்க முயற்சி செய்யலாம். கிரியேட்டிவிட்டி போய்விட்டதாக உணர்வீர்கள். முடிவுகள் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுவீர்கள். நட்பின் விவகாரத்தில் இருந்த விலைமதிப்பற்ற தருணங்களை கெடுக்க வேண்டாம். இன்று நீங்கள் புதிய நண்பர்களை சந்திக்க நேரிடும். இன்று உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் சற்று கடுமையாக நடந்து கொள்வார். அதனால் உங்கள் மனது வேதனைப்படக்கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் குங்குமப்பூ மற்றும் மஞ்சள். உங்களுக்கு பரிகாரம், ஒரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை உங்களுக்கு நன்றாக இன்றைக்கு இருக்கும். அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும்.
இன்று பணியிடத்தில் பணிகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். இதனை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். மனைவியிடம் மகிழ்ச்சியான தருணங்களை வெளிப்படுத்துவீர்கள். பணவரவு குறைவாக காணப்படும். ஆரோக்கியத்தில் தொண்டையில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மஞ்சள். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் பணிகள் அதிகமாக இருப்பதால் தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லுறவை பராமரிக்க அமைதியாக பேச வேண்டும். நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் தொண்டையில் சளி, எரிச்சல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கருநீலம். அடுத்ததாக விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக நாளாக இருக்கும். பணியிடத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பேசி மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். நாளை உங்களுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கருப்பு. அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் நீங்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவையும் யோசித்து எடுக்க வேண்டும். பணியிடத்தில் உங்களின் திறமைக்கான பாராட்டை பெறுவீர்கள். பணவரவு குறைவாக இன்று உங்களுக்கு காணப்படும். இதனால் கவலை அடைவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை மஞ்சள். அடுத்து மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மகத்தான நாளாக அமையும். இன்று பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட காரணமாக இன்று அமையலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. இன்று பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. மேலும் இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்பட காரணமாக அமையும். ஆரோக்கியமும் இன்று சிறப்பாக இருக்காது. இன்று கவனமாக இருப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நீலம். அடுத்தது கும்பம் ராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களின் துணையிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. பண வரவு திருப்தியாக காணப்படும்.
இதனால் பணத்தை அதிகமாக இன்று நீங்கள் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் முதுகுவலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. மருத்துவரை உடனடியாக அணுகி உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்வது மிகவும் நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கரும் பச்சை. அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு, மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக நாளாக இருக்காது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. இதனால் நீங்கள் அதிக கவலையடைவீர்கள். உங்களின் வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையாக பேசி மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவு அதிகமாகும். பிள்ளைகளிடம் அன்பாக பேசி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் கலகலப்பு உண்டாகும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பிரவுன் கலர். அன்பர்களே, நாம் இன்றைய ராசி பலனில் பனிரெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.